உங்கள் எல்லோருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி வைதீக பாரம்பரியத்தின் எல்லா சம்பிரதாயங்களும் கொண்டாடும் திருநாள். சைவர்கள், வைணவர்கள், சாக்தர்கள், ஜைனர்கள், சீக்கியர்கள் எல்லோரும் கொண்டாடும் திருநாள் தீபாவளி திருநாள். வைணவர்கள் நரகாசுரனை கிருஷ்ணனும் சத்யபாமாவும் வதம் செய்த நாள் என்றும், சைவர்கள் சூரபத்மனை முருகப்பெருமான் வதம் செய்வதற்காக போருக்கு புறப்பட்ட நாள் என்றும், ஜெயினர்கள் பகவான் மகாவீரர் ஞானமடைந்த நாள் என்றும், சீக்கியர்கள் அவர்களுடைய குருமார்களில் சில பேர் விதேக முக்தி அடைந்த நாள் என்றும், சாக்தர்கள் தேவி வழிபாடு செய்பவர்கள் காளி பூஜை தினமாகவும், எல்லா வைதீக சம்பிரதாயத்தின் எல்லா துறை சார்ந்தவர்களும் எல்லா பிரிவினர்களும் கொண்டாடும் மிக அரிய பெரிய திருநாள் தீபாவளி திருநாள். இன்று நித்யானந்த சம்பிரதாயத்தவர்களுக்கும் இன்று மிக முக்கியமான நாள். ஏனென்றால் 2000 ஆண்டு தீபாவளி திருநாள் அன்றுதான் பிரபஞ்ச சக்தி தேவி இந்த உடலுக்கு மீண்டும் உயிர் கொடுத்து இயங்க வைத்தாள். 2000 ஜனவரி 1 அன்று அவதார நோக்கத்தை உணர்ந்து பிரபஞ்ச சக்தியில் கரைந்த பின்பு ஏறத்தாழ 9 மாதங்களுக்கு எந்தவிதமான வார்த்தையும் இல்லாமல் ஊமையாகவும் செவிடாகவுமே அமைதியோடு வாழ்ந்து வந்தோம். தீபாவளி திருநாள் அன்று மாலை நேரத்திலே பிரபஞ்ச பேரியக்க சக்தி கருணை வடிவத்திலே ஆனந்தகந்தத்திற்குள் இறங்க முதல் வார்த்தையாக ஆனந்தமாக இருங்கள் என்கின்ற அற்புத மகாவாக்கியம் வெளிப்பட்டது. அதிலிருந்துதான் இயக்கம் துவங்கியது. எனவே உண்மையில் நித்யானந்த இயக்கத்தின் பிறந்த நாள் இன்று. ஒரு விதத்திலே நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிற நித்யானந்தருக்கும் பிறந்த நாள் இன்றுதான். இதே நாளில் 10 ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த குழந்தைதான் நமது நித்யானந்த இயக்கம். ஒரு வீடு எல்லா சீசனையும் பார்த்தாதான் அது வாழத்தகுந்த வீடான்னு தெரிஞ்சுக்கிட்டு தைரியமா அந்த வீட்டுல வாழ ஆரம்பிக்க முடியும். மழைக்காலம், அடைமழைக்காலம், கோடைக்காலம், நிலநடுக்கம் உட்பட எல்லா சூழல்களின் பொழுதும் அந்த வீடு எவ்வளவு ஸ்திரமாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டுதான் அந்த வீட்டிலே வாழத் துவங்க முடியும், வாழத் துவங்க வேண்டும். அதே போல நமது இயக்கமும் உலகத்தின் சமூகத்தின் ஒவ்வொருவருக்கும் நிகழ சாத்தியமாக இருக்கக்கூடிய எல்லா பருவங்களையும் பார்த்து விட்டது. புகழின் உச்சியையும் கண்டோம், நீசர்கள் உருவாக்கிய புகழின் நீச்சத்தையும் கண்டோம், நிலநடுக்கத்தையும் கண்டோம், கடல் கொள்ளும் சுனாமியையும் கண்டோம், பிற உயிரெல்லாம் அடித்துச் செல்லும் பிரளயமும் கண்டோம். எதனாலும் அசையாத நித்தியமான நித்யானந்த தியானபீடம் இது என்றும் கண்டோம். எல்லா சீசனையும் பார்த்தும் அசையாம இருக்கான்னு சோதனைகள் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். இதுக்கு மேலதான் வாழவே போறோம். அதனால்தான் சில நேரத்தில் ஓடிப்போன சில ஓடுகாலி பழைய மூடர்களை நினைத்து பரிதாபமாக இருக்கின்றது.
இன்னைக்குத்தான் நம்ம பிரம்மச்சாரிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இதுக்கு மேலத்தான் வாழவே ஆரம்பிக்க போறோம். பாவம் இப்படி வீணா சிலதெல்லாம் ஓடுகாலிகளா ஓடி போயிருச்சே அப்பா, ஐயா பாவம். இது வரைக்கும் ட்ரைலர் தான் விட்டோம், அதை பார்த்தே சிலது படம் முடிஞ்சிச்சுன்னு எந்திரிச்சு போயிருச்சு. இதுக்கு மேலதான் படமே ஆரம்பிக்க போறோம் யா. இது வரைக்கும் விட்டதெல்லாம் ட்ரெய்லர் அப்பா. தியான பீடம் வெறும் 10 10 ஆண்டுகள் மட்டுமே ஆயிருக்கின்ற ஒரு இயக்கம். ஆனால் இந்த 10 ஆண்டுகளுக்குள் என்னவெல்லாம் பார்த்து விட்டோம். பார்த்து விட்டது மட்டுமல்லாமல் எதற்கும் நீர்த்து போகாமல் நிலைத்தும் நின்று விட்டோம். ஏனென்றால் இது பிரபஞ்ச பேரியக்க சக்தி தன்னை அடையும் வழியை உலகத்தவர்க்கு காட்டுவதற்காக தானே உருவாக்கி கொண்ட இயக்கம். இந்த வதந்திகள் எல்லாம் பரவிட்டு பிரச்சனை இருந்தப்ப சில மூடர்கள் என்னை தேடி வந்து மிரட்டினார்கள். தியானபீட இயக்கத்தை விட்டு விட்டு வெளியேறு, இல்லை என்றால் கைது செய்து சிறையில் அடைத்து வாழ்க்கையை சீரழித்து விடுவோம் என்று. அவங்களுக்கு நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன். நான் அவதார புருஷன் என்பது உண்மையானால் இந்த எல்லா வதந்திகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் மிக தெளிவாக ஒரு கீறல் கூடப்படாமல் வெளியே வருவேன். பிரபஞ்ச பேரியக்க மகா சக்தி தானே இந்த உடலில் வெளிப்பட்டு தன் இயக்கத்தை நடத்துகிறாள் என்பதை மிக தெளிவாக நம் எல்லோருக்கும் காட்டிவிட்டாள். இன்றைய தினம்தான் பிரபஞ்ச பேரியக்க சக்தி கருணை வடிவாக இந்த சரீரத்தில் இறங்கி ஆனந்தமாக இருங்கள் என்கின்ற மகா மந்திரமாக வெளிப்பட்டு இந்த நித்யானந்த இயக்கத்தை துவங்கி எல்லா மங்களத்தையும் எல்லோருக்கும் அளிக்கிறது என்பதனால் இன்று பிரபஞ்ச சக்தியான அன்னை காளி தேவிக்கு முழு இரவு பூஜையும் சண்டி ஹோமமும் நடைபெறும். அன்னை காளியின் சாநித்தியம் அங்கு இருந்து உங்கள் எல்லோருக்கும் நம் எல்லோருக்கும் எல்லா நலன்களையும் மங்களத்தையும் அருளும். நீங்கள் எல்லோரும் நித்யானந்தத்தில் நிறைந்து, நித்யானந்தத்தில் கரைந்து, நித்யானந்தத்தில் மலர்ந்து உலகம் முழுவதும் இப்பொழுது அமர்ந்திருக்கும் 76 இடங்களில் NTV மூலமாகவும் 5 இடங்களில் இருமுனை காணொலி காட்சியின் மூலமாகவும் 34 நகரங்களில் 11 நாடுகளில் அமர்ந்திருக்கும் நீங்கள் எல்லோரும் நித்யானந்தத்தில் மலர்ந்து நித்யானந்தத்தில் நிறைந்து நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றோம். ஆனந்தமாக இருங்கள்.
மங்கள ஒளி வீசும் தீபாவளி, சந்தோஷம் ஒளி வீசும் தீபாவளி, மங்கள ஒளி வீசும் தீபாவளி, சந்தோஷம் ஒளி வீசும் தீபாவளி. ஒளி வீசும் உலகமே இன்று உறவாக சேருமே, ஒன்றாக அனைவரும் சேர்ந்து கொண்டாடும் ஓர் தினமே. மனசெல்லாம் மத்தாப்பு, சொந்தங்களின் பொன் சிரிப்பு, பலவிதமான புது இனிப்பு, ஒளி திருநாள் இது சிறப்பு. பட்டாசு வெடி சத்தம், மகிழ்ச்சியான புது யுத்தம்.